வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அனைத்து ஊர்களின் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். ஈரோடு மாவட்டம் பவானியில் 4400 தேங்காய்கள் விற்பனையானது. மொத்தம் 50,160 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 6 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 9 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 13 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 9 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 12 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பவானியில் 2000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் 16,650 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் 21,600 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 29 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் 4000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 17 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் 25 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
பொள்ளாச்சியில் 19,700 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. குறைந்தபட்சம் 16 ரூபாய்க்கும் அதிகபட்சம் தேங்காய் 28 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் 7,730 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 22 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 29 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகர்கோவிலில் தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.